செயல். அதனால்தான் இதை மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து நாங்கள் செய்கிறோம். நாங்கள் காசை வைத்து கட்சி நடத்துபவர்கள் அல்ல, ஆகச் சிறந்த கருத்தை முன்னிறுத்தி கட்சி நடத்துபவர்கள். நாங்கள் கோடிகளை கொட்டி தேர்தலை சந்திப்பவர்கள் அல்ல, உயர்ந்த கொள்கையை முன்னிறுத்தி தேர்தலை சந்திப்பவர்கள். நீங்கள் எண்ணி பாருங்கள், நாம் அனுபவித்த ஒவ்வொரு துயரத்தையும், ஊழல், லஞ்சம், இதுக்கு வித்திட்ட பெருமக்கள் யார்? வித்திட்ட பெருமக்கள் யார்? இந்த நிலத்தை ஆண்ட பெருமக்கள் குமாரசாமி ராஜா, நம்முடைய தாத்தா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். அவர் யார்? எவ்வளவு எளிய மகன். இங்கிருந்து கோயம்புத்தூருக்கு தொடர்வண்டியிலே செல்லுகிற போது என் தம்பி தங்கைகளே ஆழ்ந்து கவனியுங்கள், தன் மகனோடு பயணம் செய்கிறார் நாட்டின் முதலமைச்சர். நாட்டின் முதலமைச்சர் சேலத்தை தாண்டுகிற போது அங்கே நடத்துருப்பா டிடிஆர், அவரை கூப்பிட்டு முழு டிக்கெட் ஒன்று கொடுங்கள், முழு டிக்கெட், முழு அனுமதி சீட்டு, பயணச்சீட்டு ஒன்று கொடுங்கள் என்கிறார். ஏன் என்று கேட்கிறார் அவர். இல்லை, இந்த நேரத்தில் இந்த நொடியிலிருந்து என் மகனுக்கு பதினெட்டு வயது பூர்த்தியாகிறது. பதினெட்டு வயதிற்கு வயதிற்கு உட்பட்டவர்களுக்கு அரை டிக்கெட், பதினெட்டு வயது நிறைந்து அதற்கு மேலே இருப்பவர்களுக்கு முழு டிக்கெட், முழு பயணச்சீட்டு எடுக்கணும். ஒரு நாட்டின் முதலமைச்சர் உறக்கத்திலிருந்து எழுந்து போய் தன் மகனுக்கு பதினெட்டு வயது நிரம்பிவிட்டது என்று அந்த அழைத்து வந்த அவரை, அந்த அதிகாரியை நீங்கள் முழு பயணச்சீட்டு தாருங்கள் என்று கேட்ட இடத்தில் இருந்து எவ்வளவு பெரிய நேர்மையாளன் நம்மை ஆண்டிருக்கிறான் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்கணும். அதே மாதிரி பல்வேறு பெருந்தலைவர்கள், நம்முடைய தாத்தா காமராஜர் அவர்கள் எண்ணி பாருங்கள், ஒன்பது ஆண்டுகள் தான் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார். ஒன்பது ஆண்டுகளில் இந்த நாடு பெற்ற வளர்ச்சியை மீதி ஐம்பது ஆண்டுகளில் அடையவில்லை என்பதுதான் வரலாற்று பேருண்மை, மறுக்க முடியாத உண்மை. அவர் பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்தார். இந்த பாவிகள் பதினாலாயிரம் படிப்பகங்களை திறந்த காமராஜர் எங்கே? பதினாலாயிரம் குடிப்பகங்களை திறந்த இந்த பாவிகள் எங்கே என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகம் சிந்திக்க வேண்டும். ஆனாலும் நாங்கள் வந்துதான் படிக்க வைத்தோம், நாங்கள் வந்துதான் படிக்க வைத்தோம். படிக்க வைத்தவன் என் தாத்தன் காமராஜ். எல்லாரையும் குடிக்க வைத்த பாவிகள் நீங்கள்.